பாருங்க, இதுதான் கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த இலைய ஒன்றை இப்படி பிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த டம்ளர் தண்ணியில் இரவு ஊற வச்சிடணுங்க. அடுத்த நாள் காலையில் இந்த தலையை எடுத்துட்டு இந்த தண்ணியை வெறும் பகுத்தில் குடிக்கணுங்க. அப்படி குடிச்சு வந்தால் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கலை போக்கி நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்க. இது வந்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையான ஆயிரத்தி இரநூறு மூச்சு பண்ணுறதுக்கு முன்னாடி இதைய குடிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிக்கணுங்க. நான் அப்படித்தான் குடித்து பலன் பெற்றேனுங்க. இந்த பலனை நீங்களும் பெறணும்னு ஒரு பொதுநல நோக்கோட வைக்கிறேனுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பயன்படுத்தி பலன் பெறுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா health tips, cooking tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு செய்து காட்டுறேனுங்க. அதற்கு நீங்கள் Poun Amma வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.